வாத்தா வாத்தா, ஏன் அங்கேயே நின்னுட்ட? உள்ள வாத்தா, வா வா உட்கார். எங்க மாப்பிள்ளை எங்க காணோம்? வண்டி நிப்பாட்டி இருக்காரா? என்னம்மா மாப்பிள்ளை எங்க காணோம்? யார் வீட்டு வந்த?
நான் மட்டும்தான்ப்பா வந்தேன்.
நீ மட்டும் வந்தியா? என்னத்தா நீ மட்டும் தான் வந்தேன்னு சொல்கிற? கல்யாணம் ஆகி முதல் முறையாக தனியாக வந்திருக்கவ, என்னத்தா விஷயம்? வீட்டில் எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் கிளம்பி வந்துட்டேன்.
பார்க்கணும்னு தோணுச்சா? அப்படியே வந்தாலும் மாப்பிள்ளைய கூப்பிட்டு வர வேண்டியதானே?
அவரு வேலைக்கு போயிருக்காருப்பா.
அட என்னம்மா, ஒரு நாள் லீவ் போட்டு வாங்க பார்த்துட்டு வந்துடுன்னு சொல்லி கூப்பிட்டு வர வேண்டியதானே? நீ மட்டும் திடுதிப்பு வந்து நின்னா நாங்கள் என்ன நினைக்கிறது? ஆ,
இல்லப்பா, ஒரு நாள் இங்க இருந்துட்டு போகலான்னு தோணுச்சு. மாமா கிட்ட கேட்டேன், மாமா தான் போயிட்டு வாமான்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாரு.
எதுலம்மா வந்த?
ஆட்டோல வந்தப்பா.
ஸோ உங்கள் மாமாவை நான் வச்சுக்கிறேன். இப்படித்தான் என் பிள்ளைய தனியாக ஆட்டோவில் அனுப்பிச்சி வைக்கிறதா? ஏன் உங்கள் மாமா கொண்டு வந்து விட மாட்டாரா? இல்லை தங்கராசு இருப்பாப்புல, இதே கணி இருப்பாப்புல, அவங்கள கொண்டு வந்து விட சொல்ல வேண்டியதானே? இப்படித்தான் பொம்பளை பிள்ளை தனியாக அனுப்புறதா?
ஏங்க விடுங்க, அவளே இப்பதான் வந்திருக்கா, அவகிட்ட போய் கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
மலரு, உனக்கு பிடிச்ச மத்தி மீன் வாங்கியிருக்கேன். ஒரு மணி நேரம் பொறுத்துக்க, டக்கு டக்குன்னு சோறாக்கி கொடுத்துறோம்.
ம். ஆ அம்மா, அகிலா தேன்லாம் எங்க?
சின்ன அப்பத்தா வந்தாங்கம்மா. தேனை மாடக்குளத்து திருவிழான்னு கூட்டிட்டு போயிருக்காங்க. அகிலா பக்கத்துல கடை வரைக்கும் போயிருக்கா.
ம் சரிம்மா, நான் ரூம்ல இருக்கேன்.
ம்.
இந்திரா,
என்னங்க?
என்றைக்கும் இல்லாமல் தனியாக வந்திருக்கா, முகம் வேற வாடி போயிருக்கு. போய் என்ன ஏதுன்னு விசாரிப்போ.
சரிங்க. மலரு,
அம்மா,
என்ன புள்ள, என்னாச்சு? ஏன் இப்படி தனியா கடந்து வந்திருக்கவ?
தனியா வர்றதுல என்னம்மா இருக்கு? இங்க வரணும்னு தோணுச்சு வந்தேன். அதுக்கு ஏன் இப்படி ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்டு என்ன தொந்தரவு பண்றீங்க?
ஏய், கட்டி கொடுத்த வீட்ல இருந்து பொம்பளை புள்ள தனியா வந்தா என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்களா?
இம்புட்டு தூரம் வந்தவ மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்திருந்தா நாங்க ஏன்டி கேள்வி கேட்க போறோம்? நாங்க பாட்டுக்கு சந்தோஷமா உங்களை கவனிச்சிருக்க போறோம்.
இது பாருமா, எனக்கு ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வீட்ல இருக்கணும்னு தோணுச்சு, நான் வந்தேன். சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்காத.
இந்த பாரு, நிஜமா வேற எதுவும் பிரச்சனை இல்லையே? சரி சரி, அப்படி பாக்காத. இப்ப அகிலா வந்துருவா, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் சமைச்சிட்டு வந்துடுறேன்.
ம்.
ம், என்னந்திரா
ஒண்ணும் இல்லைங்க, வீட்டு நினைப்பா இருந்துச்சு, அதனால தான் வந்தேன்னு சொல்ல சொல்றாங்க.
வீட்டு நினப்பா இருக்கா? ம், சரிம்மா, சட்டு புட்டுன்னு சமையல் முடிச்சுட்டு பிள்ளைக்கு சாப்பாடு கொடுங்க. சரி போங்க.
இந்த வார கடைசியில் செக்கப்புக்கு ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வரணும்ப்பா, மறந்துடாதீங்க.
எதுக்குயா மாசம் மாசம் அங்கே போய் செக்கப்பு கிக்கப்புன்னு காசை கரியாக்கிக்கிருக்க? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்யா, நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்பா, நீங்கள் எப்படி என்னை பெற்று வளர்த்து எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்களோ, நானும் உங்களை பார்த்துக்க வேண்டியது என்னோட கடமைப்பா. அதையே வேணான்னு சொல்கிறீங்க.
சரியா, இனிமே நான் சொல்லலை. இந்த வார கடைசியிலே நம்ம போயிட்டு வந்துடலாம்.
சரிப்பா.
அப்பா இந்தாங்கப்பா, நீங்கள் சொன்ன மாதிரியே மருந்து மாத்திரையெல்லாம் ஐயாவுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் ஆ சரி சரி.
ம் இந்தாங்க, வாங்கினது போக மிச்ச காசு. சரிப்பா, நான் இப்போ கிளம்பட்டுமா?
ம் சரிப்பா சரிப்பா.
டேய், எங்கடா போற? உட்கார்றா.
அப்புஜி உட்காரவா? என்ன வீட்டு பக்கம் போனா மக்கேன், இங்கேயே சுற்றிக்கு இருந்தா?
<laughs> டேய், வீட்டுக்கு போய் என்னடா பண்ண போற? அதான் ஐயா சொல்றாருல, உட்கார்ற.
ம் விட்ட மாட்டீங்களே. ம் ம்
ஏண்டா டேய், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி கோயில் கலையாட்டம் சுற்றிக்கே இருக்க போற? ஒரு கல்யாண காட்சின்னு வேணாமா? ஏய்யா நாட்ரஸா, அவனும் உன் புள்ள மாதிரி தானே, இதெல்லாம் நீ எடுத்து சொல்ல மாட்டியா?
வேண்டா கனி, வேண்டா. உனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது இல்ல, இப்படியே இருந்தா எப்பதான் கல்யாணம் பண்றதா உத்தேசம்? கால காலத்தில் கல்யாணம் பண்ண வேண்டாமா?
ம் சும்மா கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுனா பொண்ணு கிடைக்க வேணாமாக்கேன்.
<laughs> அதான் பொண்ணு ரெடியா இருக்குல்ல, அப்புறம் என்ன?
யாருப்பா, யார சொல்றீங்க?
வேற யாரு, நம்ம பவுனுதான்.
என்னப்பா சொல்றீங்க?
அட ஆமாப்பா, உனக்கு தெரியாதுல்ல, பவுனுக்கும் அவனுக்கும் ஒரு இது போய்கிட்டு இருக்குல்ல.
இதே கணி.
எப்பா, நான் காலம் முழுக்க கன்னியாவே இருப்பேனே ஒழிய அப்படி ஒரு விஷயத்த நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கணும்னு விரும்பல. ஐயாக்கு பொழுது போல, அதான் என்ன கூப்பிட்டு கட்டையை கொடுத்துக்கிட்டு இருக்காப்ல. ம்
என்னையா வெற்றி?
அப்பா,
என்னப்பா இன்னைக்கு இம்புட்டு நேரமாச்சு?
பாலமேடு வரைக்கும் ஒரு வண்டி டெலிவரி கொடுக்க போயிருந்தேன்ப்பா, அதான் லேட் ஆயிடுச்சு. இந்தாங்கப்பா.
என்னப்பா இது?
பால் பண்ணுப்பா, பாலமேடுலேருந்து வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடுங்க.
வெற்றி, வேலை முடிஞ்சு ரொம்ப அசதியா வந்திருப்பேன்.
அப்பச்சி.
செத்த நேரம் அப்படி உட்காரியா?
இல்லை அப்பச்சி, நான் உள்ள வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அட உட்காருன்றல.
இல்லை அப்பச்சி, நான் உள்ள வரைக்கும் போயிட்டு வந்துடுறேனே.
ஐயா மீசை என்னாசை ராசா, இன்னுமாயா உங்களுக்கு விஷயம் புரியவில்லை? என்னை தயவு செய்து உள்ளே விடுங்கள், நான் சென்று என் மனைவியை காண வேண்டும் என்று கூறுகிறார்.
அண்ணே.
டேய், சும்மா கட்டையை கொடுத்துக்கு இருக்காத. ஐயா நீ உள்ள போயா. பொண்டாட்டி வீட்டுல இல்லைன்னு தெரியாம எவ்வளவு வேகமா உள்ள போறான் பாரு.
ஏங்க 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 எங்க அவங்கள காணோம்? ஏங்க ஏங்க?
என்ன மாப்ள, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல மாமா, ரூம்ல அவங்கள காணோம்.
மலர் வீட்டில் இல்லையா மாப்ள?
வீட்டில் இல்லையா? எங்க மாமா போயிருக்காங்க?
மலர் அவங்க வீடு வரைக்கும் போயிருக்கியா?
என்ன மாமா திடீர்னு?
அது என்னன்னு தெரியல மாப்ள, மாமா கிட்ட சொல்லிட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு வரேன்ட்டு போயிருக்கு.
சரிங்க மாமா, நீங்க போங்க.
சரியா?
என்ன விஷயமா போயிருப்பாங்க? நம்ம கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. கோச்சுக்கிட்ட எதுவும் போயிருப்பாங்களோ? என்னவா இருக்கும்? ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? சொல்றதா இருந்தா அவங்களே சொல்லிட்டு போயிருப்பாங்களே. இப்படி சொல்லாம போயிருக்காங்கன்னா என்னவா இருக்கும்?
ஏ மலரு,
அகிலா,
எப்ப வந்த?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்.
வந்த அம்மா கூட உட்காந்துருக்க வேண்டியதானே, இங்கேயும் தனியா உட்காந்துருக்க? என்ன புள்ள,
ஒன்றும் இல்லடி, கொஞ்ச நேரம் தனியா இருக்கணும்னு தோணுச்சு, அதான் இங்க வந்தேன்.
ஏதாவது பிரச்சனையா? என்ன மலரு, வெற்றி மாமாக்கும் உனக்கும் ஏதாவது சண்டையா? ஏதோ பிரச்சனைன்றதுனாலதான் இங்க வந்திருக்க, நல்லாவே தெரியுது. என்னன்னு சொல்லு.
என்னன்னு சொல்லு.
இனிமே பேசாம இங்கே இருந்துடலான்னு தோணுது.
இங்கே இருக்கலாம்னு தோணுதா? அ, ஏன் அப்படி என்ன நடந்தது?
அங்க இருக்க பிடிக்கல.
அதான் ஏன் பிடிக்கல? அங்க இருக்க பிடிக்கலன்னு சொல்றதுக்கு காரணம் தான் யாரு? யாரு?
அதான் சொன்னியே வெற்றி மாமான்னு, அவர்தான்.
அ, வெற்றி மாமாவா?
ஏய், அவர் இன்னொரு தடவை மாமா கீமான்னு சொல்லாத, கடுப்பா இருக்கு.
ஏய், என்ன பேசுற நீ? மாமான்னு சொல்லாதன்னு சொல்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணாரு?
நம்பிக்கை துரோகம். நல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம், நான் உனக்கு பாதுகாப்பா இருக்கேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி நம்ப வச்சுட்டு இப்போ
என்ன இப்ப
அசிங்கமா நடந்துக்கிறாரு. அவர் பண்றதெல்லாம் ரொம்ப கொச்சையா இருக்கு, அருவருப்பா இருக்கு.
அப்படி என்ன பண்றாரு? நான் தெரிஞ்சுக்கலாமா?
அவர் பாக்குற பார்வையே ரொம்ப தப்பா இருக்கு.
அப்படின்னா?
என்னையும் என் போட்டோவையும் ரசிச்சு பாக்குறாரு.
ஓ,
தூக்கத்துல தலகாணிய கட்டி புடிச்சிட்டு மலரு மலருன்னு. சீ, உனக்கு அவரை பத்தி தெரியாது, ரொம்ப கீழ்த்தரமான ஆளு.
மாமாவை பத்தி அப்படி சொல்லாத.
ஏய், நான் இவ்ளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், மாமா மாமான்னு சொல்ற.
மாமாவை பத்தி தப்பா பேசாத. அவர் நல்லவர் தான்.
உனக்கு என்னடி தெரியும் அவரை பத்தி?
அதே தான் நானும் கேக்குறேன். உனக்கு என்ன தெரியும் அவரை பத்தி? அவர் யாரு தெரியுமா? அவர் என்னெல்லாம் பண்ணிருக்காருன்னு தெரியுமா? இன்னைக்கு நான் அந்த நிமிஷம் உயிரோட இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே அவர்தான் தெரியுமா உனக்கு? அவரை பத்தி தப்பா பேசாத. வெற்றி மாமா நல்லவர் தான்.
நீ உயிரோட இருக்க அவர் காரணமா? என்ன சொல்ற அகிலா?
ரெண்டு மாசமா என் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நாள் ஹலோ
அகிலா தானே உங்க பேரு? உன் கழுத்துக்கு கொஞ்சம் கீழே நாலனா சைஸ் அளவுல ஒரு மச்சம் இருக்கா?
அவன் மிரட்டினதை பத்தி அப்பா கிட்டயோ யார்கிட்டயோ சொல்லக்கூட முடியல. அவன் மிரட்டினதுக்கு பயப்படாம இருக்கவும் முடியல. அதனால அவன் வர சொன்ன இடத்துக்கு நான் கிளம்பி போனேன். அப்பதான் எனக்கு ஒரு சின்ன யோசனை வந்துச்சு, இதையே நம்ம வெற்றி மாமா கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு. உடனே நான் மெக்கானிக் ஷெட்டுக்கு போய் அவரை பார்த்தேன். எல்லா விஷயத்தையும் நான் சொன்னேன். மாமா,
அகிலா, நீ எங்க வந்திருக்க?
என் வாழ்க்கையே உங்க கையில தான் மாமா இருக்கு.
என்ன சொல்ற?
என்ன ஒருத்தன் வீடியோ எடுத்து வச்சுட்டு ரெண்டு மாசமா டார்ச்சர் பண்ணி மிரட்டுறான் மாமா. அவன் சொல்றதெல்லாம் செஞ்சாதான் அந்த வீடியோவை டெலிட் பண்ணுவேன்னு சொல்றான் மாமா. இப்ப என்ன அவன் அந்த ஒத்தப்பட்டி ஓடைக்கு வர சொல்லிருக்கான் மாமா. நான் அவன் கூட சந்தோஷமா இருந்தாதான் அந்த வீடியோவை டெலிட் பண்ணுவேன்னு சொல்றான் மாமா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல மாமா. நீங்க தான் மாமா என்ன காப்பாத்தணும். அவர்தான் என்ன அவன்கிட்ட இருந்து காப்பாத்தினாரு. இல்லனா என் வாழ்க்கையே நாசமாயிருக்கும்.
என்னடி ஏதேதோ சொல்ற?
நான் சொல்றது எல்லாமே சத்தியம்.
இப்ப அந்த பையன் ஃபோன் பண்றானா?
பண்ணா அவன்கிட்ட எப்படி பேசணும்னு வெற்றி மாமா சொன்னாரு. அது மாதிரி பேசி சமாளிச்சிட்டேன். இப்ப சொல்லு, வெற்றி மாமா தப்பானவரா? அவர் கீழ்த்தரமான ஆளா? அப்படியே அவர் உன்னை ரசிச்சு பார்த்தாலும் அவர் அவரோட பொண்டாட்டி தானே பாக்குறாரு. அதுல என்ன தப்பு இருக்கு? உன்னை கட்டி பிடிக்கவே உரிமை இருக்கிறப்ப தலகாணிய கட்டி பிடிக்கிறாருன்னு அவரை பத்தி தப்பா பேசுற? இனிமே அவரை பத்தி ஏன் முன்னாடி தப்பா பேசாத. வெற்றி மாமா நல்லவரு, அவ்வளவுதான்.
என்னவா இருக்கும்? ஏன் நம்ம கிட்ட கூட சொல்லாம போயிருக்காங்க? சரி, அப்பா அம்மாவை பார்க்கணும்னு தோணியிருக்கும், அதை கிளம்பி போயிருப்பாங்க. அதை ஏன் நாம நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு பேசாம தூங்குவோம்.
ஐயோ போதும் போதும் போதும்,
நல்லா இருந்துச்சா?
சூப்பருங்க. இத்தனை நாள் அவங்க கூட இருந்துட்டு இன்னைக்கு இல்லாம இருக்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, இல்லைன்னு நினைச்சா தானே இல்லை, இங்கே தான் படுத்துட்டு இருக்காங்கன்னு நினச்சிக்குவோம். வாங்க.
யோ, என்னையா சாப்பிட கூட வராம வந்து படுத்துட்ட? சாப்பிடல நீ?
இல்லைண்ணே,
ஏயா?
பசிக்கலண்ணே.
சரியா, பசிக்கலன்னு சொல்றவன் மேலே படுத்து தூங்கலாம்ல, ஏன் கீழே படுத்திருக்க?
அதானே, அதான் அந்த புள்ள இல்லைல்ல, மேல படுத்து தூங்க வேண்டியதானையா?
இல்லைண்ணே, பரவாயில்ல இருக்கட்டும், நான் கீழே படுத்துக்கிறேன்.
ஏன்யா?
என்னையா யோசிச்சுட்டு இருக்க? என்னன்னு சொல்லு.
உண்மையை சொல்லவா பொய் சொல்லவாண்ணே?
நீ பொய்யா சொல்லப்பா.
இல்லைண்ணே, நான் உண்மையை சொல்கிறேன்.
ம், ஏப்பா எதையாவது சொல்லியா மாப்ள?
கடுப்பேத்துறானே.
அவங்க இங்கே படுத்துட்டு இருக்கிறதா நினச்சிதான் மாமா கீழே பாய விரிச்சிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க இங்கே தான் படுத்திருக்காங்க.
அடி சக்கண்ணானா. ஏ தம்பி, ஒரே நாள்ல இம்புட்டு ஃபீலிங்க கொட்டுற?
ஏண்ணே ரொம்ப ஓவரா இருக்கா?
ம், ஓவராவா? ஏய், இப்படிதான் தம்பி இருக்கணும். காதல் எல்லாமே அன்லிமிட்டெட் ஃபீலிங்ல தான் இருக்கணும். ம்
இன்னைக்கு காலையில தான் இனிமே அவங்க தான் எனக்கு எல்லாமேன்னு தோணுச்சு. இன்னைக்கு பூரா அவங்க நினப்பு தான். இன்னைக்கு சீக்கிரமே வீட்டுக்கு வந்து அவங்க முகத்தை பார்க்கலாமேன்னு பார்த்தா கருப்பண்ணன் திடீர்னு பாலமேடு வரைக்கும் போக சொல்லிட்டாரு. அவரே என்னைக்காவது தான் என்கிட்ட வேலையை சொல்லுவார். அதை தட்டினா நல்லா இருக்காதேன்னு அங்கே போயிட்டு பாலமேடுல அவங்களுக்கு பிடிக்குமேன்னு பால் பண்ண வாங்கிட்டு ஆசையாக வீட்டுக்கு வந்தா அவங்கள காணும். அதானே மனசு அவங்கள தேடுது.
தம்பி, அதான் காதல் வந்துருச்சு இல்ல, அப்புறம் என்ன அவங்க இவங்கன்னு பேசிக்கிட்டே? இந்தா அதெல்லாம் அந்த பிள்ளைகிட்ட பேசும்போது வச்சுக்கோங்க.
ம்
எங்க கிட்ட பேசும்போதாவது அவ இவ இல்ல மலர்னு சொல்லி பேசியா?
ம்
என்னைய தயங்குறவன்?
சரிண்ணே, மலரை பார்க்கணும்னு நினச்சி இங்கே வந்தேன், மலரை காணோம். அதானே மனசு மலரை தேடுது.
ம், தேடிச்சுன்னா போய் கூட்டு வாயா.
ஆ
என்னென்ன சொல்றீங்க?
ஆமா மாப்ள, உன் மனசு அந்த புள்ளைய தேடுதுல.
ம்,
ம், ஆமாம் மாமா.
அப்புறம் என்ன மாப்ள, கிளம்பி போய் கூட்டிட்டு வாங்க.
எப்படி மாமா அவங்கள?
பேர் சொல்லி பேர் சொல்லி மலரு.
ம் ம்.
ஆ
ம், எப்படி மாமா உடனே போய் கூட்டிட்டு வர முடியும்?
அதுவும் சரிதான், அந்த புள்ளை இன்னைக்கு தான் போயிருக்கு.
ஏய், நீ அப்ப அங்க போய் தூங்கு.
ஆ
அண்ணா என்னென்ன சொல்றீங்க?
அட ஆமையா, ரெண்டு பேர் எங்க இருந்தா என்ன, ஒன்னா இருக்கணும் அப்படிதானே? கிளம்பி அங்க போய் தூங்கு போ.
எப்படிண்ணே
எப்படின்னா, இந்த வீட்டுல உனக்கு எம்புட்டு உரிமை இருக்கோ அதை விட அதிகமான உரிமை உன் மாமனார் வீட்லயும் இருக்கு.
இந்த நேரத்தில் எப்படிண்ணே போறது?
ஏய், இதையே சாக்கா வச்சுட்டு போயா. ஒரு வேலையா இந்த பக்கம் வந்தேன், நேரமாயி போச்சு, அதனால இங்கேயே தூங்கிட்டு போறேன்னு சொல்லு.
ஆ.
அண்ணா
ஏலே, அந்த புள்ளைய உண்மையிலேயே லவ் பண்றியா இல்லையா?
அண்ணா என்னண்ணே இப்படி கேட்குறீங்க? நீங்க வச்ச அஞ்சு டெஸ்ட்லேயே நான் பாஸ் ஆயிருக்கேன்ல.
அப்புறம் என்ன, கிளம்பி போ. இந்த பாரு, நான் ஒன்று சொல்லட்டுமா? எந்த அளவுக்கு காதல் இருந்தா இப்படி அந்த புள்ளைய நினைச்சுக்கிட்டு இருக்கியோ, அதே அன்பு காதலோட அந்த புள்ளையும் உன்னை நினைச்சு தூங்காம அங்க தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
என்னண்ணே சொல்றீங்க?
அட ஆமையா, ஏன் உன் காதல் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையோ?
ஆ, அதெல்லாம் இருக்குண்ணே.
அப்புறம் என்னையா, நீ வேணா முதல்ல கிளம்பி போய் பாரு. அந்த புள்ள மட்டும் அந்த வீட்டுல எங்கேயாவது நின்னு உன்னை தேடலன்னா என்னை வந்து என்னன்னு கேளு.
நிஜமாவாண்ணே சொல்றீங்க?
அட ஆமான்றல.
அப்ப நான் இப்பவே போறேண்ணே.
டேய், என்னடா நீ பாட்டுக்கு அந்த புள்ள உனக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு அடிச்சு விட்டுட்டு இருக்க?
ம்,
அவன் போய் பார்த்துட்டு இல்லைன்னு அப்புறம் மனசு உடைஞ்சு போயிட போறான்.
ஏன இது வரைக்கும் நடந்த அஞ்சு டெஸ்ட்டுமே நாம அடிச்சு விட்டது தானே, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலையாக்க. அது மாதிரி இதுவும் ஆகும்னே.
ம்,
இந்த உலகத்துல காரணம் இல்லாம எதுவும் நடக்காதுண்ணே. மாறன் செத்ததுக்கும் இவங்களுக்கு நடந்த கல்யாணத்துக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னே. விதியும் கடவுளோட அனுகிரகமும் இருந்தா அந்த புள்ள தூங்காம கண்டிப்பா இவனுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்னே.
அப்படிங்கிற?
ஆமான்றேன்.
ம்.
காதல் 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 காதல்.